வாழ்வில் எவ்வளவு பெரிய சோகமான விஷயங்கள் நடந்தாலும் அதை தன் முகத்தில் காட்டிக்கொள்ளாமல் இறைவன் படைத்த ஒவ்வொரு நாட்களையும் தன் மனதால் அதை பிரஸ்ஸாக மாற்றி அமைத்து எப்பொழுதும் இவர்கள் புத்துணர்ச்சியோடு இருப்பது மட்டுமல்லாமல் மற்றவர்களையும் புத்துணர்ச்சியாக ஆக்டிவேட் செய்யக்கூடிய மிதுன ராசி லக்னத்தில் பிறந்த ஆண் பெண் அனைவருக்கும் இயற்கை தோட்டம் சார்பாக என் இதயணிந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த மிதுன ராசிக்காரர்கள் ஒரு சுவாரஸ்யமானவர்கள் வாழ்வில் எண்ணற்ற அனுபவங்களை உள்ளடக்கியவர்கள் இவர்கள் சிறு வயசில் ஏதோ தானோ என்று இருக்கலாம் ஆனால் வயது ஏற ஏற ஆளும் வளரணும் அறிவும் வளரணும் அதுதாண்டா வளர்ச்சி உன்னை ஆசையோடு ஈன்றவனுக்கு அதுவே நீ தரும் மகிழ்ச்சி இந்த பாடல் வரிகள் போல இவர்கள் ஆள் வளர வளர இவர்கள் அறிவும் வளரும் அறிவு மட்டுமல்ல பதவி வரும்போது பணிவு வர வேண்டும் துணிவு வர வேண்டும் தோலா இவர்களுக்கு பதவிகள் ஏற ஏற பணிவுகள் வரும் பொதுவாக எல்லா ராசியிலும் ஒரு சில ஈகோ குணம் உள்ளவர்கள் பிறக்கத்தான் செய்கிறார்கள் ஆனால் மிதனத்தில் தொண்ணூறு சதவீதம் இவர்களுக்கு பதவி வர வர பணிவுகள் வந்து கொண்டே இருக்கும் எங்கும் எதிலும் துரிதமாக செயல்படக்கூடியவர்கள் காலபுஷ தத்துவப்படி மூன்றாம் ராசி ஆகும் இந்த மூன்றாம் பாவகம் முயற்சி ஸ்தானம் ஒருவரை ஊக்குவிக்கும் ஸ்தானம் இவர்களுக்கு அமையும் அக்கம் பக்கத்து வீட்டுக்காரர்கள் ஸ்தானம் இவர்களுக்கு அமையும் அக்கம் பக்கத்துக்காரர்கள் மோட்டிவேஷனாக இவர்களுக்கு கொடுத்தாலும் சரி அல்லது இவர்களுக்கு சதி செய்தாலும் சரி யார் என்ன செய்தாலும் எவ்வளவு பெரிய கழகத்தை ஏற்படுத்தினாலும் கரை நல்லது என்று ஒரு விளம்பரம் போல அந்த கரையை கூட இவர்கள் கரை சேர்த்து விடுவார்கள் இந்த மிதனராசி டேலண்ட் கொஞ்சமல்ல நெஞ்சமல்ல அதை பற்றி சொன்னால் முகதிஷ்டி சொல்வது போல இவர்களை பெருமைப்படுத்திய மாதிரி இருக்கும் ஆனாலும் உண்மையை ஒப்புக்கொள்ள தானே வேண்டும் திறமை எங்கே இருக்கிறதோ அங்க பாராட்டுகள் குவியத்தானே செய்யும் அதனால் மிதுன ராசியை பெருமையா சொல்வதில் எனக்கு எந்த ஒரு ஐயமும் இல்லை உள்ளதை உள்ளபடி சொல்லக்கூடிய சத்திய தொலைக்காட்சி என்பது போல இயற்கை ஜோடத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் அவர்களுடைய உன்னதமான குணங்களையும் அவர்களுக்கு நடக்கக்கூடிய பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவான விஷயங்களையும் இயற்கை ஜோதிடத்தில் ஒரு ஸ்பெஷாலிஸ்ட் இருக்கிறது மற்றவர்கள் போல ஒரு பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் மருந்துக்கு காயம் போடுவதை விட அந்த காயமாகாமல் இருப்பது எப்படி என்று தடுப்பதற்காகத்தான் வருமன் காப்பம் என்ற திட்டத்தை அறிவித்திருக்கிறது இயற்கை ஜோதிடத்தில் பதினைந்து வருடத்துக்கு முன்னாடியே மாற்றி யோசித்து ஒரு தசாபுத்தியில் நமக்கு நடக்கூடிய இன்னல்களையும் கோச்சார ரீதியாக நமக்கு நடக்கக்கூடிய இன்னல்களையும் வருமுன் எப்படி காப்பது என்று யுக்தியை கண்டுபிடித்து மக்களுக்கு வருமுன் காப்பும் திட்டத்தை அறிவித்திருக்கிறது பதினைந்து வருடம் முன்னாடியே மாற்றி யோசிச்சு கடந்த ஒன்பது வருடங்களாக இதை நடைபடுத்தி கொண்டு வந்திருக்கிறது இயற்கை ஜோதிட கிளைண்டுகள் அனைவருக்கும் இந்த விஷயம் புரியும் இயற்கை ஜோதிடத்தை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிற சப்ஸ்கிரைபர்களுக்கும் இந்த விஷயம் புரியும் புதிதா வருபவர்களுக்கு இது என்ன சொல்கிறார் என்று ஒரு சற்று சிந்திக்கக்கூடிய நிலைகள் ஏற்படும் தற்போது மிதனராசியின் கோச்சார நிலைகளை பார்ப்போம் பிறகு வறுமன் காப்போம் என்னவென்று அதுக்கப்புறம் தெரிந்து கொள்வோம் ராசிக்காரர்கள் எப்படி என்றால் மனித வாழ்வில் ஒவ்வொரு நாட்களும் ஒவ்வொரு மணித்துளியும் ஒவ்வொரு நிமிஷமும் இறைவன் தனக்கு கொடுத்த போனஸாக நினைத்து இவர்கள் வாழ்வில் கடந்து செல்வார்கள் அதனால தான் இவர்கள் எந்த சோகத்திலும் மற்றவர்களை சிரிக்க வைக்கக்கூடிய நகைச்சுவை நாயகராக இவர்கள் இருக்கிறார்கள் மிதன லக்னம் விசகராசியாக இருந்தாலும் சரி மிதுன லக்னம் தனுசு ராசியாக இருந்தாலும் சரி மிதுன லக்னம் சிம்ம ராசியாக இருந்தாலும் சரி ஆக மிதுன லக்னம் என்று வந்துவிட்டாலே தான் எவ்வளவுதான் ஆனாலும் தன்னுடைய காயம் வெளியே தெரியாத அளவுக்கு அந்த தரும்ப கூட டெக்னீசமாக எதையாவது யூஸ் பண்ணி மறைத்து விடுவார்கள் உள்ளொன்று வைத்து வெளியொன்று பேச தெரிந்தவர்கள் அல்ல உள்ள அழுகிற வெளிய சிரிக்கிற நல்ல வெளுத்து வாங்குறேன் இந்த பாடல் வரிகள் எல்லாம் இந்த மிதுன ராசி லக்னத்துக்கு நூறு சதவீதம் பொருந்தும் எவ்வளவுதான் அழுதாலும் இதை ஒரு எக்ஸாம்பிளாக எடுத்து சொல்ல வேண்டும் என்றால் பாட்டு ரங்கத்துறையில் சின்னக்கா சின்ன கிளின்னு ஒரு பாட்டு இருக்கும் சின் சின்னக்கா சின்ன கிளி சிரிக்கும் பச்சை கிளி ஓடி வந்த மேடையில் ஆட்டம்போட இப்படி தனக்குள்ள சோகத்தை வைத்து கொண்டு தன்னை நம்பியிருக்கிறவர்களை உற்சாகத்தோடு ஊக்கப்படுத்துவதற்காகவே இவர்கள் இப்படியெல்லாம் தன்னை ஒரு கோமாளியாக கூட மாற்றிக்கொள்வார்கள் அவ்வளவு தூய்மையான எண்ணம் கொண்டவர்கள் இவர்களை தன்னை மற்றவர்கள் மோட்டிவேஷன் செய்து ஊக்குவித்தார்களா என்றெல்லாம் சிந்தித்துப் பார்ப்பார்கள் ஆனால் ஒரு சிலர் நான் வளர்ந்ததே இப்படி எனக்கு யாரும் எந்த உதவி செய்யலை நான் யாருக்கு செய்ய மாட்டேன் என்றெல்லாம் சிந்திப்பார்கள் ஆனால் இந்த மிதனராசி மிதுனகரத்தில் பிறந்தவர்கள் அப்படி அப்படியல்ல தனக்கு நடந்த ஒரு துரோகத்தையும் தனக்கு நடந்த ஒரு முடக்குவாதமான விஷயத்தையும் தனக்கு கிடைக்காத விஷயத்தை கூட தன் கூடர்களுக்கும் தன்னுடைய சிஷியர்களுக்கும் தன்னுடைய மாணவர்களுக்கும் தன் கூட பிறந்தவர்களுக்கும் ஏன் அவரை சுற்றி இருக்கிற ஊர் ஜனங்களுக்கும் இவர்களால் கிடைக்க வேண்டும் என்று மனதார நினைக்கக்கூடியவர்கள் இந்த ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் அப்படிப்பட்டவர்களுக்கு இதுவரை ஒன்பதாம் இடத்தில் சனி பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருந்தார் பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் பொழுது தகப்பன் உறவில் லைட்டாக விரிசல் விடும் ஆனால் சிலருக்கு தகப்பன் சொத்தே கிடைத்திருக்கும் ஒன்பதாம் இடம் என்பது திரிகோணஸ்தானம் திரிகோணஸ்தானத்தில் சனி பகவான் சஞ்சரிக்கும் காலத்தில் அறுபது சதவீதம் பேருக்கு மிகப்பெரிய வாய்ப்பெல்லாம் கிடைத்திருக்கும் அசையா சொத்துக்கள் கிடைத்திருக்கும் வண்டி வாகனம் கிடைத்திருக்கும் எண்ணற்ற விஷயங்கள் எல்லாம் கிடைத்திருக்கும் ஆனால் முப்பது சதவீதம் கீழ்த்தரப்பட்ட மக்களுக்கு ஏன் கீழ்த்தரப்பட்ட மக்கள் என்று சொல்கிறோம் என்றால் இன்னைக்கு மேல்தரம் கீழ்த்தரம் என்பது பணத்தை வைத்து பிரித்து விட்டார்கள் இந்த ஜோடம் என்பது சாதாரண விஷயம் அல்ல ராணுவ ரகசியம் போல ராஜா காலத்தில் இருந்து இன்றைய ஆட்சியாளர் வரை பணக்காரர் வரை இந்த ஜோடத்தை அவர்கள்தான் தான் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள் அதனால்தான் பணத்துக்கு மேல் பணம் சேருகிறது ஒரு பழமொழி இருக்கிறது பணம் பணத்தோடு சேரும் இனம் இனத்தோடு சேரும் குணம் குணத்தோடு சேரும் என்று அதுபோல ஏழை எளியவர்களுக்கு இந்த விஷயம் புரிவதில்லை அன்றாடு சம்பாதிக்கிறார்கள் அன்றாட செலவு செய்கிறார்கள் கடுமையாக உழைக்கிறார்கள் தன் சோகத்தை மறந்து விடுகிறார்கள் பணத்தோட அருமை யாருக்கு தெரியும் என்றால் யாரெல்லாம் பணத்தை சிக்கனமாக சேர்த்து வைக்கிறார்களோ யாரெல்லாம் பணத்தை லவ் பண்ணுகிறார்களோ அவர்களுக்கு தான் பணத்தோட அருமை தெரியும் அன்றாடி சம்பாதிக்கிறோமா அன்றாடி இன்றைக்கி இருக்கிறோமா அன்றாடி செலவு பண்ணுறோமாங்கிறவங்களுக்கெல்லாம் பணத்தோட அருமை தெரியாது அவர்கள் சாதாரணமாக ஒரு பொருளை ஆயிரம் ரூபாங்கிறது ஆயிரத்தி ஐநூக கூட போட்டு வாங்கிடுவாங்க ஆனால் பணக்காரங்க அப்படி இல்லை ஆயிரம் ரூபாய் என்றா அதில் ஒரு ஒரு ரூபாய் குறைச்சி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு தான் வாங்க பார்ப்பாங்க ஏன்னா அதில் டேக்ஸ் கட்டாமல் இருக்க வழியை பார்ப்பாங்க அந்த ஒரு ரூபாய்ங்கிறது சாதாரண விஷயம் இல்லை அது எவ்வளவு பெரிய விஷயத்தை மிச்சம் பண்ணும் என்பது யானத்தால் உணர்ந்தவர்களுக்கு தான் அந்த விஷயங்கள் தெரியும் இந்த மிதனராசி மிதன லக்னத்திற்கு பிறந்தவர்கள் தன்னம்பிக்கை உள்ளவர்கள் இவர்கள் அதிகம் ஜோதிடத்தை நம்ப மாட்டார்கள் ஆனால் நம்பினால் ஒரு ஜோதிடராகவே ஆகிவிடுவார்கள் இவர்களுக்கு ஒரு விஷயம் அவ்வளவு சீக்கிரம் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் ஆனால் ஏற்றுக்கொண்டால் ஆன்மீகமாக இருந்தாலும் சரி கண்ணுக்கு தெரியாத அமான விஷயமா இருந்தாலும் சரி அதனுடைய அரிசுவடையை இவர்கள் காணாமல் விடமாட்டார்கள் என்று ஒரு தனி டேலண்ட் இருக்கும் அதான் மூன்றாம் மூன்றாம் இடம் இந்த இடத்தில் ஏகப்பட்ட விஷயங்கள் மறைந்திருக்கிறது மூன்றாம் மறைவு ஸ்தானம் தான் காலபுஷ தத்துவப்படி மூன்றாம் இடம் ஆறாம் இடம் எட்டாம் இடம் பன்னெண்டாம் இடம் ஆக மூன்றாம் இடம் என்பது மிதனராசி ஆறாம் இடம் என்பது கண்ணிராசி இடம் என்பது விருச்சகராசி பன்னெண்டாம் இடம் என்பது மீனராசி இந்த மறைமுக ஸ்தானத்தில் பிறந்தவர்களுக்கு மறைப்பொருளை கண்டுபிடிக்கும் ரகசியங்கள் இயற்கையாகவே இவர்கள் ஆழ்மனதில் மனதில் இருக்கும் இவர்கள் சிறு வயதில் சிறு இருக்கலாம் ஆனால் வாழ்வில் ஒவ்வொரு நாட்களையும் சிவாஜி என்கிற படத்தில் ரஜினியை வந்து அடிப்பாங்க அவர் ஒன்று ரெண்டு என்று எண்ணுவார் என்னடா எண்ணுற திருப்பி கொடுக்கணும்ல அந்த மாதிரி இவர் வாழ்வில் ஒவ்வொரு விஷயத்தையும் எண்ணி எழுதி வைத்துக் கொள்வார்கள் இதயத்தில் அது பழி என்றால் அப்படி அல்ல அந்த புயலை உள்ள வாங்கிக் கொண்டு வெளியே தென்றல் காற்றா வீசக்கூடியவர்கள் இந்த மிதன ராசி லக்னத்தில் பிறந்த ஆணும் சரி பெண்ணும் சரி இது பெருமைப்படுத்துவதற்காகவோ புகழ் உச்சியில் கொண்டு போவதற்காகவோ இந்த பாடல் வரிகள் எல்லாம் சொல்லவில்லை அவர்களுடைய வழிகளையும் வேதனைகளையும் இயற்கை ஜோதிடம் கேட்ச் பண்ணியிருக்கிறது நான் கேட்ச் பண்ண விஷயத்தை நீங்கள் வாட்ச் பண்ணணும் என்பதற்காகத்தான் இவர்களுக்கு ஒரு சில பாடல் வரிகளோடு இன்னும் எவ்வளவோ இவர்களுக்கு தத்துவம் பாடல்களாக இருக்கிறது தத்துவ மேதை கண்ணதாசனாக இருக்கட்டும் கவியர் வாலியாக இருக்கட்டும் கவியரசு வைரமுத்தாக இருக்கட்டும் அல்லது இதுக்கெல்லாம் ஆதி அந்தமாக இருக்கக்கூடிய பாரதியாராக இருக்கட்டும் அவர்களுடைய பாடல் வரிகள் எல்லாம் இந்த மிதனராசி லக்கணத்துக்கு எடுத்து உரைத்தாலும் போதாது அந்த அளவுக்கு இவருடைய தேலண்டும் இவர்களுடைய வெறித்தனமான வெறித்தனம் என்றால் ஒரு ஃபயர் இவர்கள் இதயத்துக்குள் ஒரு ஃபயர் இருக்கும் நாம் இந்த மண் உலகத்தில் ஏதாவது ஒன்று சாதிக்க வேண்டும் என்று இவர்கள் சாதித்தால் போதாது என்று இவர்கள் தனக்கான ஒரு சிஷ்யரை தேர்ந்தெடுத்து விடுவார்கள் தான் இல்லாத நிலையில் இன்னொருவர் அங்கு செயல்பட வைத்து விடுவார்கள் அப்படிப்பட்ட மிதுன ராசி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இனி ஒன்பதாம் இடத்தில் இருக்கும் சனி பத்தாம் இடத்துக்கு வரைகிறார் பத்தாம் இடம் என்பது ஜீவனஸ்தானம் கர்ம வினை ஸ்தானம் கர்ம வினை கழித்து விடுகிறேன் என்றெல்லாம் சில தேடர்கள் சொல்வார்கள் கர்ம வினை யாராலும் கழிக்க முடியாது முதலில் கர்மம் என்றால் நம்ம செய்யக்கூடிய செயல் வேலை தொழில் நம்ம செய்யும் முறை இந்த செயல் தான் கர்மம் அந்த செயலுக்கு தகுந்த சம்பளம் தான் வினை அதுதான் கர்ம வினை ஒருவருடைய செயல் எப்படி இருக்குமோ அதுக்கு தகுந்த சம்பளத்தை இறைவன் கொடுக்கிறான் அதைத்தான் கர்ம கர்மவினை என்று சொல்கிறோம் ஆக என்பது ஜீவனஸ்தானம் பத்தாம் இடம் இந்த பத்தாம் இடத்துக்கு ராசிக்கு மாரகஸ்தானவர் ஆக மாரகஸ்தானவர் தற்போது பன்னெண்டாம் இடத்தில் குரு பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார் ஆக மாரகஸ்தான பன்னெண்டாம் இடத்தில் மறைவதால் மிகப்பெரிய ஒரு யோகம் தன்னுடைய தன்னுடைய மிதுனராசி லக்னத்துக்கு நட்பு கிரகமான சனி பகவான் ஜீவனஸ்தானமான பத்தாம் இடத்தில் வருவது மிகப்பெரிய ராஜயோகம் உங்களில் தொழிலில் வேலைப்பழு கூடும் வேலை சுமைகள் கூடும் வேலை சுமைகள் கூடினால் தானே நமக்கு லாபங்கள் வரும் தொழில் சிறந்தால் தானே வெற்றிகள் கிடைக்கும் ஆக மிதுனராசி லக்னக்காரர்களுக்கு தொழிலில் வெற்றி அடையும் காலம் வந்துவிட்டது மிதுன ராசிக்கு ஜீவனஸ்தானமான பத்தாம் இடத்தில் சனி பகவான் சஞ்சரிக்கும் காலம் இன்னும் மிக அருகில் என்பது போல் வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு மேல் கிட்டத்தட்ட ஏப்ரல் மாதம் என்று எடுத்துக்கொள்ளலாம் ஏப்ரல் மாதத்துக்கு மேல் சனி பகவான் உங்களோட பத்தாம் இடத்தில் சஞ்சரிக்க போகிறார் ஆல்ரெடி அங்கு ராகு பகவான் இருக்கிறார் உங்க பாதுகாவியான குரு பகவான் பாண்டாம் இடத்தில் இருக்கிறார் ராகு பகவான் பத்தாம் இடத்தில் இருப்பது உங்களுடைய தொழில் விளம்பரம் ஆகும் சனி பகவானும் அங்கு சேர்வதால் உங்கள் தொழில் மிகப்பெரிய நிலைக்கு கொண்டு செல்லும் ஏற்றுமதி இறக்குமதி செய்யக்கூடியவர்களுக்கும் சரி விவசாயம் செய்வர்களுக்கும் சரி கூலி வேலைக்கு செல்பவர்களுக்கும் சரி இது ஒரு ஏற்றமான காலம் உங்களுடைய புகழ் வெளிவரும் காலம் உள்ளதை சொல்லி நன்மையை செய்தால் உலகம் உன்னிடமயங்கும் நிலை உயரும் போது பணிவு கொண்டால் உயிர்கள் உன்னிடம் அயங்கும் யார் உண்மையை சொல்லி நன்மை செய்து கொண்டிருக்கிறார்களோ மிதனராசி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த சனி பகவான் உண்மைக்கு சொந்தக்காரன் நேர்மைக்கு சொந்தக்காரன் நீதிக்கு சொந்தக்காரன் இருப்பவர்களுக்கு அடிமைத்தனத்துக்கும் அவர்தான் சொந்தக்காரன் உங்களை அசிங்கப்படுத்தி விடுவார் அவமானப்படுத்தி விடுவார் கெட்ட எண்ணத்தோடு கெட்ட செயல்களில் இருக்கிறார்களோ அவர்களெல்லாம் கெடுவான் கேடு இணைப்பான் என்பது போல் இது மிதனராசி லக்னத்துக்கு மட்டுமல்ல எந்த ராசி லக்னமாக இருந்தாலும் சரி சனி பகவான் அந்தந்த பாவங்களை சஞ்சரிக்கும் போது நன்மைக்கு நன்மையாகவும் தீமைக்கு தீமையாகவும் செயல்படுத்துவார் இந்த வருமுன் காப்பம் என்றால் என்னவென்று ஒரு சில துளிகளை மட்டும் இங்கே சொல்லுகிறோம் கேட்டுக்கொள்ளுங்கள் இதை புரிந்தவர்கள் புரிந்து கொள்ளுங்கள் புரியாதவர்கள் கால் பண்ணி கூட கேட்டுக்கொள்ளுங்கள் முடிந்தால் வருமுன் காப்ப திட்டத்தில் சேர்ந்து பயன்பெறுங்கள் இந்த வருமுன் காப்ப திட்டத்தில் எந்த விதமான பிளாக் மேஜிக்கும் கிடையாது எந்த பரிகார செலவும் கிடையாது தினமும் தூங்கி எழுந்தவுடன் ஒரு சிறிய மெடிட்டேஷன் ஒரு சிறிய உடற்பயிற்சி அன்றாடம் நிகழக்கூடிய கோச்சார நிலைகளுக்கு அண்ட் நெகட்டிவான நேரங்களையும் பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவான நாட்களையும் கடைபிடித்து பிறப்பென்றால் என்ன இறப்பு என்றால் என்ன ஜென்மம் என்றால் என்ன நாம் என்ன தொழில் இதுவரை செய்து கொண்டிருக்கிறோம் நாம் என்ன தொழில் செய்ய வேண்டும் அப்படி அந்த தொழில் எப்படி இன்வால்வ் ஆகிறது கொஞ்சம் கொஞ்சமாக குடும்பம் என்றால் என்ன கணவன் மனைவி ஒற்றுமை என்றால் என்ன குழந்தைகளுக்கும் பெற்றோர்களுக்கும் என்ன அண்டர்ஸ்டாண்டிங் என்றெல்லாம் விரிவாக எடுத்து வரைத்து ஒரு மனிதனுடைய அரிசியுடைய அடிப்படையில் இருந்து அவன் விமர்சனம் பெறக்கூடிய மறைநாள் வரை இப்படிதான் சில விஷயங்கள் இருக்க வேண்டும் என்று சட்டத்திட்டமாக ஒரு கட்ட வரையற்பட்டு அனைத்து விஷயங்களும் எடுத்து வரைக்கிறது இயற்கை ஜோதிடம் வாழ்க்கை என்பது வாழ்வதற்காகவே விதி மதி கதி என்று மூன்று விஷயம் இருக்கிறது விதி என்றால் நம்மை அறியாமல் நடக்கக்கூடிய பிறப்பும் இறப்பும் கதி என்றால் நாம் எதையுமே புரிந்து கொள்ளாமல் எதையும் தெரிந்து கொள்ளாமல் அஹ் இதெல்லாம் ஒரு விஷயமா என்று பழிச்சிட்டு நம்மளை நம்மளே ஏமாத்தி கொண்டு அந்த சூழ்ச்சியில் வீழ்வதுதான் கதி மதி என்றால் எந்த ஒரு விஷயத்தையும் முன்கூட்டி அதை அறிந்து ஒருவன் குடித்து ரோட்டில் கிடக்கிறான் என்றால் அதை பார்த்து நம்ம என்ன மாதிரி ட்ரீட் பண்ண வேண்டும் என்றால் நாமளும் ஏற்பட்டு விருந்து கிடப்போம் என்று சிந்திக்கணும் அதை விட்டுட்டு அவன் அவன் ஒரு தாங்க மாட்டான் என்றெல்லாம் நினைப்பது அறிவாளித்தனம் அல்ல வாழ்க்கை என்பது வாழ்வதற்காகத்தான் ஒவ்வொரு மனிதனும் பிறப்பு இறப்பில் தன்னுடைய விதியை நினைச்சு நொந்து கொள்வதை விட மதியால் வெல்ல முடியும் என்பதை சாதித்து காட்டத்தான் இந்த இயற்கை ஜடம் பதினைந்து வருடத்துக்கு முன்னாடியே மாற்றி யோசித்து இந்த ஒன்பது வருடமாக இதை நடைப்படுத்தி எத்தனையோ பேர்களை நாளை டிவைஸ் ஆகிறாங்கன்னா இன்னைக்கு என்னிடம் வந்தால் அவர்கள் டிவைஸ் ஆக மாட்டார்கள் கர்ப்பபை கோளராக இருந்தாலும் சரி ஆண்மைத்தன்மை இயற்கையாகவே சிறுவயதிலிருந்து மலட்டுத்தன்மை இருந்தாலும் சரி இயற்கை ஜோடத்தில் ஜோதிடம் மருத்துவம் ஆன்மீகம் இந்த மூன்றை கடைபிடித்து உணவே மருந்தாக நீங்கள் என்ன மாதிரி கிரக நிலையில் பிறந்திருக்கிறீர்கள் உங்களுக்கு சந்திரன் உங்களுக்கு செவ்வாய் வீக்கா இருக்கா சூரிய கிரகம் வீக்கா இருக்கா என கிரக வீக்கங்களை பார்த்து உங்களுக்கு எந்த இயற்கை ஜோதிடம் சொல்லும் அறிவுரைப்படி உங்கள் உணவு வகையை நீங்கள் மாற்றிக்கொண்டால் உங்கள் உடலும் ஆரோக்கியம் பெறுவதோடு உங்களுக்கு இந்த உணவால் அதிர்ஷ்டமும் பெறும் ஒவ்வொரு வெஜிடபிள்ஸ்க்கும் ஒவ்வொரு தானியத்துக்கும் கிரகம் ஆக்கிவிட்டுள்ளது சிவப்பு சோளம் செவ்வாய் கிரகம் ஆதிக்கம் கோதுமை சூரியன் ஆதிக்கம் கம்பு சனி ஆதிக்கம் ராகி ராகுவின் ஆதிக்கம் கொள்ளு கேதுவின் ஆதிக்கம் இப்படி ஒவ்வொரு தானியத்திற்கும் ஒவ்வொரு கிரகங்கள் ஆதிக்கம் கொண்டிருக்கிறது இந்த ஜோதிடம் என்பது சாதாரண விஷயம் அல்ல ஏதோ நாள் சிரித்தம்ஸ் சொல்லிட்டு அந்த பர்யணம் மண்ணு இந்த பர்யணம் பண்ணு சரியாகும் சொல்றதுக்கு இயற்கை ஜோதிடம் வரல இயற்கை ஜோதிடம் எதற்காக வந்திருக்கிறது சாதனை படைப்பதற்காக வந்திருக்கிறது இந்த ஜோய்டோம் மிகப்பெரிய ராஜாக்கிட்ட இருந்து ராணுவ ரகசியமாக அதில் உள்ள விஷயங்கள் செல்லாமே இருந்தது பரிகார பூஜை பகிர்ந்துகிட்டு நிறைய பேர் ஜோடி பார்க்க முடியாமே இருந்தாங்க ஆனா இன்னைக்கு இயற்கை ஜோடத்தில் நிறைய பேர் ஜோடமே பார்க்க கூடாது என்று நிறைய பரிகாரத்தால் ஏமாந்து போய் வெறுத்து போனவங்க தான் இங்க இயற்கை ஜோடத்துக்கு மீண்டும் வந்து தன்னை புதுப்பித்துக் கொள்கிறார்கள் அதில் நான் பெருமை கொள்கிறேன் மிதனராசி மிதனத்தில் பிறந்தவர்கள் எதிலும் சளைத்தவர்கள் அல்ல இவர்கள் ஆராய்ச்சியில் சிறந்தவர்கள் ஏன் இந்த மிதனராசி லக்னத்தில் இவ்வளவு எடுத்து என்றால் இவர்கள் மூன்றாம் பாவகம் முயற்சி ஒரு நிலை தெரிந்து விட்டால் அதாவது உங்களுக்கு ஒரு புள்ளி வைத்து விட்டால் நீங்கள் அதில் கோலம் போட்டு விடுவீர்கள் அதற்காகத்தான் இவ்வளவு உணர்வு உங்களுக்கு எடுத்து வரைக்கிறோம் நீங்கள் இதை புரிந்து கொண்டு உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் சிறகடிக்க வைத்து மற்றவர்களையும் நீங்கள் சிறகடிக்க வைப்பீர்கள் என்ற நம்பிக்கையோடு இந்த பத்தாம் இடத்து சனி உங்களுக்கு பதினாறு செல்வங்களையும் நீங்கள் கிடைக்க பெற்று நீங்களும் உங்களை சார்ந்தவர்களும் என்றென்றும் இறையர்களோடு நலம் பெற வேண்டும் என சொல்லி மீண்டும் அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்